நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். இரண்டு மாடுமே அதிக கறவை கொண்ட மாடுங்க. நல்லா ஹை குவாலிட்டியில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஹெச்எஃப் மாடு தாங்க. ரெண்டுமே நல்ல கலர் பேட்சில் அதிக கறவைத்திறன் கொண்ட மாடுகள் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு கரை வர்க்கமான மாடுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் பேட்ச் அதிகமாக இருக்கிற மாடு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஈத்து மாடுங்க. அதாவது ரைட் சைடில் இருக்கிறது இரண்டாவது ஈத்து மாடுங்க. லெஃப்ட் சைடில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்து மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்து மாடு வந்து பார்த்தீங்கன்னா பல்லு நாலு பல் போட்டிருக்குதுங்க. இரண்டாவது ஈத்து மாடு பல்லு ஆறு பல் போட்டிருக்குதுங்க. இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இளமையான மாடுங்க. ஒரு பண்ணைக்கு மாடு தேர்வு செய்கிறோம் அப்படின்றவங்க தாராளமாக இந்த இரண்டு மாடுகளுமே நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. அப்படி இல்லை வீட்டுக்கு ஒரே மாடு நல்லா அதிக கறவை திறனில் ஒரு மாடு வேணும் அப்படின்றவங்களும் தாராளமாக இந்த இரண்டு மாடுகளை ஏதாவது ஒரு மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. நல்ல சைஸில் நல்ல நீரேற்றத்தில் ரெண்டு மாடுமே நல்ல வாட்சாட்டமான மாடுங்க. நல்ல முகலட்சணத்துலையும் இருக்குதுங்க. நல்ல கிளிவு டைமில் அழ அழகான மாடாகவே இருக்குதுங்க. ரெண்டுமே ரெண்டு மாடுமே சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. தலையீத்து மாடுமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் மடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வைக்குங்க. ரெண்டு மாடுமே ஒன்பது மாதம் சனியாக இருக்குதுங்க. ரெண்டு மாடுமே இன்னும் கன்றினா பத்து நாள் வரைக்கும் டைம் இருக்குது. அதனால் மடி வந்து பார்த்தீங்கன்னா பத்து நாள் ஆகுன்ற பட்சத்தில் ஃபுல்லாக கறக்கும். அடைச்ச மடியில் அதிக கறவை திறன் கொண்ட மாடுகள் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாடோட கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்கிற தலையீத்து மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் வரைக்கும் பத்து பத்து கேரண்டியாக கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா முன்ன பண்ண கறக்கலாங்க. அதே மாதிரி இரண்டாவது ஈத்து மாடு ஒரு நாளைக்கு கேரண்டியாக இருபத்தஞ்சு லிட்டருக்கு நாங்கள் கேரண்டி கொடுக்குறோம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல கறவை வர்க்கத்தில் தாங்க இருக்குது. தேவைன்றவங்க நேரில் போய் பாருங்கள் ரெண்டு மாட்டையுமே. அதனால் நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. மாடுகளோட குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. குணத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, தண்ணி தேவைக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தரமான ஹெச்எஃப் மாடுகள் வேணும், பண்ணைக்கு தேர்வு செய்கிற மாதிரி இருக்கணும், நல்ல கரை வர்க்கத்தில் இருக்கணும், இருபது லிட்டருக்கு மேல் கறவையில் இருக்கணும், நல்ல மடிசெட்டில் இளமையான மாடாகவும் வேணும், வயலில் குறைஞ்ச ஒரு அஞ்சாறு வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த இரண்டு மாடுகளையுமே நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. இந்த மாடுகளோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்கிற தலையீத்து மாடோட விற்பனை விலை ரூபாய் எண்பத்தி ஆறாயிரம் சொல்லியிருக்காங்க. ரைட் சைடில் இருக்கிற இரண்டாவது ஈத்து மாடோட விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் எண்பத்தி எட்டாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். விலை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு விலை அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நாங்கள் சொல்கிற கறவை கண்டிப்பாக கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. இந்த இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா தேனி மாவட்டம் உத்தமபாளையம் வட்டம் குச்சனூர் என்ற ஊரில் தாங்க இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைன்றவங்க அனுப்புனாங்க, விலையை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடைகளையும் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாடோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லுவாங்க அதான் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று கூட நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.